Welcome back. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் கிரேவி எப்படி செய்யலாம்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வடச்சட்டியில் ஆயில் ஊற்றி ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்து எண்ணெயில் வணக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் அந்த எண்ணெயோடு சேர்த்து பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது ரெண்டு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி மிக்சி ஜாரில் அரைச்சி அதையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயோட பச்சை வாடை போகிற அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சேர்க்க வேண்டிய மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்து அந்த எண்ணெயோட நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயோட நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதற்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஓரளவுக்கு நல்லாவே சேர்த்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் முட்டைக்கோஸ் வேகிறது வேகிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முட்டைக்கோஸ் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிக்கலாங்க. முட்டைக்கோஸ் நல்லா வேக. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆகிட்டு மூடியை திறந்து பார்க்கலாம். முட்டைக்கோஸ் நல்லா வெந்து வந்திருக்குதுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பால் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் தேங்காய், பட்டை கிராம்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த தேங்காய் எல்லாத்தையும் அரைச்சது எல்லாத்தையும் நம்ம அதோட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாங்க. அந்த தேங்காய் பால் எல்லாம் நல்லா அந்த மசாலாவோட இறங்கி நல்லா வெந்து வரட்டும் முட்டைக்கோஸ் எல்லாம். இப்போ பாருங்கள், கடைசியாக கருவேப்பிலை தூவி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், முட்டைக்கோஸ் என்ன அழகாக வெந்து நமக்கு தேவையான முட்டைக்கோஸ் கிரேவி ரெடி ஆகிருக்கு. இது சாதத்துக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சாப்பிட்லாங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டாடா, பாய் பாய்.